வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விநாயகமலை முருகனுக்கு அரோகரா. பிள்ளையார்பட்டி கந்தனுக்கு அரோகரா. சரவண ஜாதா நமோநம கருணயதீதா நமோநம சததள பாதா நமோநம அபிராம தருணகதீரா நமோநம நிருபமர் வீரா நமோநம சமதள ஊரா நமோநம ஜகதீச பரமஸ்வரூபா நமோநம சுரர்பதி பூபா நமோநம பரிமள நீபா நமோநம உமைகாளி பகவதி பாலா நமோநம இகபரமூலா நமோநம பௌரிஷசீலா நமோநம அருள்தாராய். இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூளேற வானவர் எவர்களும் ஈடேற ஏழ்கடல் முறையோ என்று இடர்பட மாமேரு பூதரம் இடிபட வேதானி சாசர இகல் கெட மாவேக நீடையில் விடுவோனே. மரகத ஆகார மாயனும் இரணிய ஆகார வேதனும் வசுவெனும் ஆகார ஈசனும் அடிபேன மயிலுறை வாழ்வே விநாயக மலையுறை வேலா மகீதர வனசர மாதாரமாகிய பெருமாளே. பகவதி பாலா நமோநம இகபரமூலா நமோநம பௌரிஷசீலா நமோநம அருள்தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.